நம்முடைய சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியுடைய நம்முடைய கூட்டணி வேட்பாளர் விடுதலை சத்துக் கட்சியுடைய தலைவர் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கோல் திருமாவர்கள் உங்கள் முன்பாக வாக்கு இந்தியாவில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக தேர்தல் வியூகம் அமைத்து ஒரு யுத்தத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிற தமிழ்நாடு முதல்வர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்களே வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கிற மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள போக்குவரத்து அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் சிவசங்கர் அவர்கள பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பு சகோதரர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள தொழிலாளர் நலன்துறை நலத்துறை அமைச்சர் அண்ணன் சி கணேசன் அவர்கள மேடையில் அமர்ந்திருக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களே நாடாளுமன்ற உறுப்பினர்களே திராவிட முன்னேற்றக் கழகம் காங்கிரஸ் பேரியக்கம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் தமிழக வாழ்வுரிமை கட்சி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மனிதநேய மக்கள் கட்சி தேசிய லீக் தேசிய மனிதநேய ஜனநாயக கட்சி மக்கள் நீதி மையம் உள்ளிட்ட நமது தோழமை கட்சிகளை சார்ந்த தலைவர் பெருமக்களே அண்ணன் கே எஸ் அழகிரி அவர்களே அன்பு இளவல் தி வேல்முருகன் அவர்களே அண்ணன் வாண்டையார் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்களே இங்கே கண்ணு கெட்டிய தூரமறையில் கடலு திரண்டிருக்கிற பாசிச பாஜக அரசை விரட்டி விரட்டியடிப்பதற்கான போராளிகளே என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நமது முதல்வர் அவர்கள் இங்கே உரையாற்ற வேண்டும் வேட்பாளர்கள் ஓரிரு நிமிடங்கள் தான் எல்லா இடங்களிலும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் நீண்ட நேரம் எடுத்துக்கொள்ள வாய்ப்பில்லை இன்றைக்கு நாம் சந்திப்பது வழக்கமான ஒரு தேர்தல் அல்ல இது வாழ்வுரிமைக்கான ஒரு போர் தருமை யுத்தம் ஒரு அறப்போர் அந்த தளபதி அவர்கள் இதை சாதாரணமான ஒரு தேர்தலாக கருதி இருந்தால் தமிழ்நாட்டோடு இந்த எல்லையை சுருக்கிக் கொண்டு அதிமுகவை எதிர்த்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து அரசியல் செய்துவிட்டு அமைதியாக இருந்துவிட முடியும் ஆனால் அதிமுக ஒரு பொருட்டல்ல இந்தியாவை காப்பாற்றியாக வேண்டும் இந்தியாவை மீட்டாக வேண்டும் ஜனநாயகத்தை காப்பாற்றியாக வேண்டும் எல்லாவற்றுக்கும் மேலாக அரசமைப்பு சட்டத்தை பாதுகாத்தாக வேண்டும் என்கிற பொறுப்புணர்வோடு கடந்த இரண்டு ஆண்டுகளாக அண்ணன் அவர்கள் மேற்கொண்ட பெரும் முயற்சியின் விளைவாக இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் இளம் தலைவராக விளங்குகிற ராகுல் காந்தி அவர்களோடு தேர்தல் வியூகத்தை அமைத்து அண்ணன் அவர்கள் தொடங்கி வைத்த முதல் புள்ளிதான் இந்தியா கூட்டணி உருவாவதற்கு அடித்தளமாக அமைந்தது இன்றைக்கு பார்சிச பாஜக அரசை விரட்டியடிப்பதற்கான தேர்தல் வியூக தளபதியாக ஆளுமையாக விளங்குபவர் அண்ணன் தளபதி அவர்கள் எதிர்கட்சிகளை யார் ஒருங்கிணைக்கப் போகிறார்கள் என்கிற எண்ணத்தோடு இருமாப்போடு இருந்தவர்கள் மோடி அமித்ஷா கும்பல் அவர்களை ஒருங்கிணைக்க முடியும் என்பதை சாதித்து காட்டியவர் அண்ணன் தளபதி அவர்கள் அவர்களுக்கு இப்போது இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்தை கண்டும் அச்சம் இல்லை தமிழ்நாட்டை கண்டுதான் அச்சம் இந்தியாவில் வேறு எந்த தலைவரை விடவும் மோடி அமித்ஷா கும்பலுக்கு அச்சம் இருக்கிறது என்றால் தமிழ்நாட்டு முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களை அவர் இந்தியாவை தமது எல்லையாக ஏற்றுக்கொண்டார் தமிழ்நாட்டு அளவிலே தன் எல்லையை சுருக்கிக் கொள்ளவில்லை அவர் பேர தந்தை பெரியாரின் மடியில் வளர்ந்தவர் பேரறிஞர் அண்ணாவால் தூக்கி வளர்க்க பெற்றவர் முத்தமிழறிஞர் கலைஞரின் அரசியல் பாசறையில் கற்றவர் அதனால்தான் சமூக நீதியை பாதுகாப்பதற்காக பாசிச பாஜகவோடு கைகோக்க விரும்பவில்லை பாஜகவோடு நட்பு பாராட்ட விரும்பியிருந்தால் செந்தில் பாலாஜி உள்ளே போயிருக்க தேவையில்லை பாஜகவோடு நட்பு பாராட்ட விரும்பியிருந்தால் அண்ணன் பொன்முடியவர்கள் பதவி இழக்க வேண்டிய நெருக்கடி ஏற்பட்டிருக்காது பாஜகவோடு நட்பு நட்பு பாராட்ட வேண்டும் என்று அண்ணன் விரும்பியிருந்தால் அங்கே அதிமுக இடமே இருக்காது ஆனால் கலைஞரின் அரசியல் வாரிசு என்பதனால் சமூக நீதியை பாதுகாப்பதுதான் நம்முடைய நோக்கம் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதுதான் நோக்கம் ஜனநாயகத்தை பாதுகாப்பதுதான் தான் நோக்கம் என்று எத்தனை நெருக்கடி வந்தாலும் அந்த நெருக்கடிகளை எதிர்கொள்ள தயார் என்கிற நெஞ்சுறத்தோடு இன்றைக்கு பாஜக அரசை விரட்டி அடிப்பதற்கான வியூகத்தை அமர்த்து அமைத்திருக்கிறார் கன்னியாகுமரியில் இருந்து காஷ்மீர் வரையில் ராகுல் காந்தி தன் இந்திய அளர் மணிப்பூரில் இருந்து மகாராஷ்டிரா பல்லாயிரக்கணக்கான கிலோமீட்டர் நடந்து போய் மக்களை அந்த பயணத்தை தொடங்கி வைத்த பெருமை அண்ணன் தளபதி அவர்களை சாரும் அந்த பயணத்தின் நிறைவு விழாவிலே பங்கேற்று அவரை பாராட்டி வாழ்த்திய பெருமை அண்ணன் தளபதி அவர்களை சாரும் இன்றைக்கு ராகுல் காந்தி அவர்களின் கரத்தை வலுப்படுத்துவதன் மூலம்தான் இந்த நாட்டை மீட்க முடியும் என்கிற நம்பிக்கை கொண்டிருப்பவர் நமது அண்ணன் தளபதி அவர்கள் ராகுல் காந்தியின் கரத்தை வலுப்படுத்துவதன் மூலம்தான் பாஜக அரசை விரட்டியடிக்க முடியும் என்கிற நம்பிக்கையை இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலேயே வெளிப்படையாக அறிவித்த துணிச்சல் நம்முடைய தளபதி அவர்களின் துணிச்சல் இந்தியாவில் வேறு எந்த மாநில முதல்வரும் அதை செய்யவில்லை எந்த மாநில தலைவரும் அதை செய்யவில்லை ஏன் காங்கிரசில் வெளியேறி கட்சி தொடங்கிய காங்கிரஸ் பாரம்பரியத்தை சார்ந்த தலைவர்கள் கூட தயங்கிய போது வெளிப்படையாக முதன்முதலில் முதலில் அறிவித்த பெருமை அடுத்தது ராகுல் காந்தி தான் இந்த நாட்டை காப்பாற்ற முடியும் என்கிற கருத்தை வெளியிட்ட துணிச்சல் அண்ணன் அவர்களை சாரும் அப்படிப்பட்ட ஆளுமை இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு ஒட்டுமொத்த தேசத்தையே வழிநடத்துகிறார் அண்ணன் தளபதி அவர்கள் இந்த தேர்தல் தொகுதி தேர்தல் தேதி அறிவித்த உடனேயே தொகுதி பங்கீடு முடித்த உடனேயே தளபதி அவர்கள் அறிவித்த செய்தி நாற்பதிலும் நானே நிற்கிறேன் சிதம்பரத்திலும் வேட்பாளர் தளபதி ஸ்டாலின் அவர்கள்தான் மயிலாடுதுறையிலும் வேட்பாளர் தளபதி ஸ்டாலின் அவர்கள்தான் கடலூரிலும் விஷ்ணு பிரசாத் அல்ல நம்முடைய தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் வேட்பாளர் தொகுதிகளில் சின்னம் பாரலாம் ஆனால் நாற்பது தொகுதிகளிலும் நானே நிற்கிறேன் என்று சொன்னார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு நாட்டில் ஒரு நெருக்கடி ஏற்பட்ட போது இந்தியா முழுவதும் பயணம் செய்து எல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு கூட்டணியை உருவாக்கிய வரலாற்றை படைத்தவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அந்த வரலாற்றின் தொடர்ச்சியாக இன்றைக்கு பாசித பாஜக அரசை விரட்டி அடிப்பதற்காக மம்தா பானர்ஜி அவர்களை அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை அகிலேஷ் யாதவ் அவர்களை தேஜஸ்வி யாதவ் அவர்களை உத்தவ் தாக்கரே அவர்களை எல்லோரையும் சந்தித்து ராகுல் காந்தி கரத்தோடு இணைத்தவர் பிணைத்தவர் நம்முடைய தளபதி தேர்தல் வியூகம் வெற்றி பெற வேண்டும் அண்ணனுடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் நாற்பதிலும் நாம் வெற்றி பெற்றால் பாசீல பாஜக அரசை எப்படி விரட்டி அடிக்க முடியும் என்கிற உத்தியை அண்ணன் அவர்கள் பார்த்துக் கொள்வார் ஆகவே எனது என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே சிதம்பரம் தொகுதி மட்டுமல்ல கடலூரில் விஷ்ணு பிரசாத் வெற்றி பெற வேண்டும் சிதம்பரம் தொகுதி மட்டுமல்ல மயிலாடுதுறையிலே சுதா அவர்கள் வெற்றி பெற வேண்டும் சிதம்பரம் தொகுதியில் மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும் பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளிலும் விடுதலைச் சிறுத்தைகள் உயிரை கொடுத்து எஞ்சியுள்ள இந்த பத்து பதினெண்டு நாட்கள் பணியாற்ற வேண்டும் பணியாற்ற வேண்டும் என்று கேட்டு அண்ணன் அவர்கள் எடுக்கிற அத்தனை முயற்சிகளுக்கும் விடுதலை சிறுத்தைகள் என்றென்றைக்கும் உற்ற துணை இருப்போம் கொடுப்போம் வியூகம் வெற்றி பெற வேண்டும் வெற்றி பெற வேண்டும் அதற்கு சிதம்பரம் தொகுதியிலே வாக்களிக்க வேண்டும் கடலூர் தொகுதியிலே கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் மயிலாடுதுறை தொகுதியிலே கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்த தம்பி கதிரவன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து தோழர் சிந்தனை செல்வன் உள்ளிட்ட நமது கட்சி தோழர்களுக்கும் வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் நமது சின்னம் நமது சின்னம் நமது சின்னம் அண்ணன் தளபதியின் சின்னம் உடனுக்குடன் செய்திகளை கிளிக் பண்ணுங்க